Welcome மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு செம்மையான ஒரு ஸ்வீட் தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னா ஷாஹி துக்கடா தாங்க. ப்ரெட்டை வச்சு ரொம்பவே ஈஸியாக எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி செய்யலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to our V T P channel. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பால் ரெடி பண்ணிடலாம். நல்லா திக்கான பால் இருக்குல்ல, அது நான் வந்து ரெண்டு கப் எடுத்துருக்கேங்க. நல்லா திக்காக இருக்கணும் பால், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து அதை நல்லா காய்ச்சி வச்சுக்கோங்க. அந்த பாலில் ஒரு அரை பவுல் சுகர் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒயிட் சுகர் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி நல்லா அதை ஹீட் பண்ணும்போது ஓரத்தில் இருக்கும்ல ஆடை, அதையும் சேர்த்து வந்து நம்ம அதை கிளறி விட்டுக்கணுங்க. உங்களுக்கு வந்து அடி பிடிச்சிரும். நீங்கள் வந்து இதிலே கான்சன்ட்ரேஷனாக இருந்து அதை வந்து ஃபுல்லாக நீங்கள் கிளறி விட்டுருங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் இது ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக நம்ம ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி இருக்குல்ல, அது தாங்க போட போகிறோம். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு இந்த வாசனை பிடிக்கலனா நீங்கள் வந்து போட வேண்டாம். நெக்ஸ்ட் வந்து கண்டென்ஸ்டு மில்க்குங்க. நான் வந்து பால் வந்து சீக்கிரமாக திக்காகணுங்கிறதுக்காக இது வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இதுவுமே ஆப்ஷனல் தாங்க. நீங்கள் வேணும்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம், வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒன்லி பால் சர்க்கரை மட்டும் கூட நீங்கள் போட்டு செய்யலாங்க. இது வந்து ஆப்ஷனல் தாங்க உங்களுக்கு.
ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க.
பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு forty to forty five minutes வரைக்கும் இது நல்லா ஹீட் ஆகிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா சாக்லேட் கூட சீக்கிரமாக மெல்ட் ஆகிடும். அந்த கண்டென்ஸ்டு மில்க் இருக்குல்ல, அது கூட நல்லாவே மெல்ட் ஆகிடும் சீக்கிரமாகவே. இது வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இதை வந்து நம்ம கூல் டவுன் பண்ணிடலாம். இப்போ வந்து ஒரு பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரெட் இருக்குல்ல, இதை வந்து நம்ம இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணிக்க போகிறோம். நான் வந்து சின்ன பேக்கெட்டில் எடுத்திருக்கேங்க ப்ரெட்டு. சின்ன பேக்கெட் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். உங்கள் ஃபேமிலியில் எவ்வளோ இருக்கீங்களோ நீங்கள் வந்து அவ்வளோ எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த ஷேப்பில் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கோங்க. ஆயில் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் சிம் சொல்லுவாங்கள்ல, ஆஃப் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் எல்லா ப்ரெட்டுமே பொடிச்சு எடுத்துருங்க. பாருங்கள், போட்டுட்டு ஒரு டூ செகண்ட் விட்டுட்டு உடனே திருப்பி விட்டுருங்க. கலர் வந்து உங்களுக்கு இந்த கலரில் வரணுங்க. நல்லா டார்க்காக இதை பாருங்கள், இந்த கலரில் வரணுங்க. இது திருப்பி போட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் செகண்ட்ஸ் விட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து நீங்கள் எல்லாமே இதே மாதிரி போட்டு பொடிச்சு எடுத்து ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் எண்ணெய் நிறைய குடிக்கும், நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. டிஷ்யூவில் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இது ரெடி ஆகிடுச்சா? இப்போ வந்து நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிடலாம். ஒரு பவுலில் நான் ரெண்டு கப்பு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன், ரெண்டு கப்பு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. இதுக்கு வந்து சுகரு கரைஞ்சாலே போதுங்க, ரொம்ப பாகு பதம் வேணும்லாம் அவசியம் கிடையாது. பார்த்தீங்களா, நல்லா கொதிச்சிருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருந்தாலே போதுங்க. ரொம்ப திக்காகணும்னா அது நம்மளுக்கு அவசியம் கிடையாது. ரெடி ஆகிடுச்சி. இப்போ இதில் வந்து நான் வந்து ஒரு ஃப்ளேவருக்காக பன்னீர் இருக்குல்ல, ரோஸ் வாட்டர், அது வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். இது நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், வேணாம்னு நினச்சிங்கன்னா விட்டுடலாங்க. பார்த்தீங்களா, ஒரு ஒரு ஸ்பூன் தாங்க நான் ஆட் பண்ணியிருக்கேன் இதில். இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாங்க. ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம ப்ரெட்டு பொடிச்சு வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்தையுமே இந்த சுகர் சிரப்பில் சூடாக இருக்கும் போதே போட்டுடணும். அப்போ தான் அந்த பாகில் ஊறி நம்மளுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அந்த ப்ரெட்டு. பார்த்தீங்களா, இந்த பக்கம் ஒரு த்ரீ மினிட்ஸ், இந்த பக்கம் ஒரு த்ரீ மினிட்ஸுங்க.
ரெடி ஆயிடுச்சு. திருப்பி விட்டுக்கலாம். நம்ம சூடாக இருக்கும் போதே போட்டுடணும். அப்படி நீங்கள் முன்னாடியே சுகர் சிரப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் சூடு பண்ணி அதை அதில் போட்டுருங்க. அப்போ தான் சீக்கிரமாகவே நம்மளுக்கு ஊறிடும். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சி. இதை வந்து நல்லா இது பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு பிளேட்டில் ஃபுல்லாக வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு மில்க் ரெடி பண்ணோம்ல, அதை வந்து நம்ம ஃபுல்லாக ஊற்றிக்கலாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஃபேமிலியே ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. யாருக்காவது பர்த்டே அப்படின்னா இந்த ஷாஹி துக்குடாவை ட்ரை பண்ணுங்கள்.
இதெல்லாம் நீங்கள் என்றைக்காச்சும் ஒரு நாள் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஏன்னா இதில் வந்து நம்ம சுகர் போட்டிருக்கோம், ப்ரெட்டை வந்து நம்ம பொடிச்சு போட்டிருக்கோம். அதெல்லாம் வந்து உடம்புக்கு நல்லது இல்லை. ஒரு நாள் சாப்பிட்டு பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நாளைக்கு காலையில் சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். டாடா பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.